வீடுகள் அன்பு என்னும் நதிகளும் பாசம் என்னும் பேராறுகளும் உறவுகள் என்னும் பெருங்கடலும் சங்கமிக்கும் சங்கமம் வீடுகள். கோடி நன்மைகள் புதைந்து கிடக்கும் பொக்கிஷக்கூடம் பல்கலைக்கழகங்கள் வீடுகள். கவிஞரின் பார்வையில்.
வீடுகள் மனிதனின் கூடுகள், வாழ்ந்ததின் சுவடுகள். வீடுகள் குகைகளின் பரிணாமங்கள், பாதுகாப்பின் பரிகாரங்கள். வீடுகளின் வகைகள் செல்வத்தின் நிலைகள். வீடுகளில் பிரிவுகள் கேடுகளின் விளைவுகள். அன்பு இல்லா வீடுகள் கட்டிடங்களாகின்றன. பாசம் படர்ந்த குடிசைகளோ மாளிகைகளாகின்றன. வீடுகள் வினோதமானது. ஊரில் கொண்டாடப்படுபவர் வீட்டில் அசட்டையை சந்திக்கிறார். வெளியில் சிரமப்படுகிறவனோ வீட்டில் சிம்மாசனம் ஏறுகிறான். வீடுகள் வெறுமனே வாழ்விடங்கள் அல்ல, வரலாற்றுத் தடயங்கள். அன்றைய வீடுகள் தொட்டிக்கட்டு வீடுகள், இன்றைய வீடுகள் அட்டை பெட்டி கூடுகள். வீட்டை துறந்து ஞானம் பெற்றது புத்தனின் வரலாறு. வீட்டில் உறைந்து ஞானம் ஊட்டியது பெற்றோர் கைமாறு. வீட்டிற்கு பெயர் வைத்து வாழ்வது இங்கு வாழ்வின் மேன்மைகள். வீடு பேற்றிற்கு பயணப்படும் வாழ்வின் முறைகளே வாழ்வின் உண்மைகள். களிப்பூட்டும் வீடுகள் வாய்ப்பது பூமியில் சொர்க்கங்கள். சலிப்பூட்டும் வீடுகள் வாழும்போதே வாய்த்த நரகங்கள். வாசல்களும் திண்ணைகளும் தொலைந்தது நாகரிக குரூரங்கள். நேசமும் உண்மையும் மறைந்ததால் வந்தது கேமரா கண்காணிப்புகள். பிரிய மனமில்லா பூர்வீக வீடுகள் வெளியூர் வாசங்களால். எரிய மனமில்லா வேண்டா பொருட்கள் வீட்டின் பரன்களாய். முடங்கி படுக்கும் இடமே வீடாய்ப் போனது தெருவோரவாசிகளுக்கு. அடங்கி படுக்கும் ஆறடி நிலமே நிரந்தர வீடாகப் போகுது பூலோகவாசிகளுக்கு. பிறந்து வளர்ந்து வாழ்ந்த வீட்டை தொலைத்த அகதிகள் வேற்று கிரக வாசியாய் இன்னும் பல நாட்டில் பிணங்களாய்.
மண்மேடாய் போனது இன்னும் சில வீட்டின் அலங்கோலங்கள். நினைவில்லங்களாய் நிற்பது இன்றும் சில வீட்டின் அடையாளங்கள்.